அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். காவலாளி அஜித்குமார் மரண வழக்குல இப்போ ஜஸ்ட் now நிறைய புதிய தகவல் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. கேட்டீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. என்ன அப்படின்னா, நேத்தி உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஒரு உத்தரவை போடுறாங்க. இந்த வழக்கு விசாரணையை மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் வந்து விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஜூலை 8ஆம் தேதி இது சம்பந்தமான விசாரணை நீதிமன்றத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அந்த அடிப்படையில இன்னைக்கு ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் வந்து இது சம்பந்தமான விசாரணை அப்படிங்கிறத தொடங்கினாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேஸ்ல நமக்கு இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அஜித்குமார் இந்த நகையை எடுத்துட்டார் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன விஷயத்த பேசினாங்க அப்படின்னா, அஜித்குமாருக்கு ஏதாவது குற்ற பின்னணி இருக்கா, இதுக்கு முன்னாடி ஏதாவது வழக்குல அவர் மாட்டியிருக்காரா அப்படிங்கிற சம்பந்தமான விஷயம் எல்லாமே நம்ம கேள்விப்பட்டோம். அஜித்குமார் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு குற்ற வழக்கிலையும் அவர் ஈடுபடல அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வந்தது. பட் இன்னைக்கு இந்த நீதிபதி அவர்கள் வந்து இந்த விசாரணையை தொடங்கினதுக்கு அப்புறம் எந்த ஆங்கிள் இந்த கேஸ் போயிருக்கு அப்படின்னா, இந்த வழக்கை கொடுத்தாங்கல்ல நிக்கிதா அப்படிங்கிற ஒரு மருத்துவர் இந்த வழக்கை கொடுத்தாங்கல்ல, அவங்க அம்மா சிவகாமியும் நிக்கிதாவும் தான் அந்த நகையை தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை கொடுத்தாங்க. சோ அவங்களுக்கு ஏதாவது குற்ற பின்னணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணை போனப்போ என்ன ஒரு ஆச்சரியமான தகவல் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இந்த நிக்கிதா அவர்கள் மேல எஃப்ஐஆர் இருக்குங்க. அந்த எஃப்ஐஆர்ல இவங்க அம்மா sivagami இருக்காங்கல்ல, அவங்களோட நேம் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கு, நிக்கிதாவோட நேம் வந்து ஃபிஃப்த் இருக்கு. சோ அது என்ன எஃப்ஐஆர் அப்படிங்கறத சொல்லிடுறேன். மதுரை thirumangalam police station ல இந்த எஃப்ஐஆர் அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்கு. 2011ஆம் ஆண்டு பதியப்பட்டிருக்கு. என்ன காரணத்துக்காக அப்படின்னா, இவங்க sivagami இருக்காங்கல்ல, நிக்கிதாவோட அம்மா sivagami, அவங்க ஒரு ராஜாங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர்கிட்ட வந்து நான் வந்து கவர்மெண்ட் வேலைலாம் வாங்கி தருவேன், எனக்கு வந்து ஆட்சி கூடலாம் நிறைய லிங்க் இருக்கு, ஸோ என்கிட்ட பணம் கொடுங்க, நான் வந்து உங்க வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில இந்த ராஜாங்கம் அப்படிங்கிற நபர் வந்து அவங்க சொந்தக்காரங்க ஒரு 2 பேர்ட்ட வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு நபருக்கு வேலை வாங்கி தர்றதாவும் இன்னொரு நபருக்கு வந்து விஏஓ வேலை வாங்கி தரதாவும் சொல்லிட்டு பணம் அப்படிங்கிறத வாங்கி 2011லயே 16 லட்ச ரூபா, 11க்கு முன்னாடியே ஆக்சுவலா 11ல இந்த எஃப்ஐஆர் பதியப்படுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி எவ்வளவு நாள் பணம் கொடுத்திருப்பாங்க, எவ்வளவு நாள் கேட்டு பார்த்திருப்பாங்க, வேலை தரலனாலும் பரவாயில்ல திரும்ப கொடுத்துருங்க பணத்தை அப்படின்லாம் கேட்டு பார்த்திருப்பாங்கல்ல. சோ அப்பனா 2011க்கு முன்னாடியே 2009-10லயே இந்த சம்பவம் எல்லாமே நடந்திருக்கு. சோ அந்த ராஜாங்கம் வந்து 16 லட்ச ரூபா பணத்தை வாங்கி இந்த நிக்கிதாவோட அம்மா sivagami இப்போ உடம்பு முடியாம இருக்காங்கல்ல, இப்போ அவங்களுக்கு 73 வயசு, பட் 2011ல என்ன வயசா இருக்கும் அப்படின்னு பாத்துக்கோங்க. சோ அவங்கள்ட்ட கொடுத்திருக்காங்க. பட் இவங்க பணத்தை வாங்கி வச்சுட்டு வேலையும் வாங்கி தரல, பணத்தை திருப்பி கேட்டதுக்கு பணத்தையும் திரும்ப கொடுக்கல. சோ இந்த அடிப்படையில அந்த ராஜாங்கம் வந்து வேற வழியே இல்லாம அந்த பணத்தை வாங்கி யார்ட்டையோ வாங்கி தான் அவர் இங்க கொடுத்திருக்காரு. சோ அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்துட்டு thirumangalam காவல் நிலையத்துல வழக்கு அப்படிங்கிறத பதிறாங்க. சோ அந்த எஃப்ஐஆர் அப்படிங்கிறது இப்போ லீக் ஆயிருக்கு. இவங்களுடைய குற்ற பின்னணி என்ன அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆர்ல வந்து இந்த sivagami அவர்கள் வந்து அவர்களுடைய நேம் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கு, நிக்கிதாவோட நேம் வந்து ஃபிஃப்த் இந்த வரிசையில இருக்கு. இது போக அதே திருமங்கலம் ஸ்டேஷன்ல வந்து அந்த sivagami அவங்க நிக்கிதா அவங்க ஃபேமிலி இருக்காங்களா, அவங்க சம்பந்தமா ஆல்ரெடி ஒரு வழக்கு அப்படிங்கிறது 2011ல போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. ஆனா எப்படி பார்த்தாலுமே இவங்க இந்த குற்றம் செஞ்சது, இந்த சம்பவத்தை செஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில தான் செஞ்சிருக்காங்க. அதாவது திமுக ஆட்சியில எனக்கு தெரிஞ்ச நபர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்க வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம கணக்கு பாக்குறோம் அப்படின்னா அப்பவே இந்த நிக்கிதா அந்த sivagami ஃபேமிலிக்கு வந்து திமுக கூட யாரு கூடயும் நெருக்கமா இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு அமைச்சர் இல்ல ஏதோ ஒரு அதிகாரி கூட நெருக்கமா இருந்தா தானே நான் வேலை வாங்கி தரேன், எனக்கு தெரிஞ்ச நபர் மேல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்க முடியும். சோ அப்படி இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியிலையும் இவங்க வந்து ரொம்ப பவரா இருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில 2009, 10, 11 இந்த காலகட்டத்துல பணத்தை வாங்கி அது மினிமம் ஒரு 2 வருஷம் ப்ராசஸ்ங்க. ஒரு பணத்தை வாங்கி ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்கன்னு அவங்க வேலை வாங்கி தர மாட்டாங்கன்னு பணத்தை கொடுத்தவங்களுக்கு தெரிய வரதுக்கே ஒரு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வேலை தான் வாங்கி தரல பணத்தையாவது கொடுங்கன்னு கேட்டு ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் அலைஞ்சு பார்ப்பாங்க. அப்படியே முடியல அப்படின்னா தான் கடைசியா அவங்க ஸ்டேஷனுக்கே போவாங்க. 2011ல ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி எவ்வளவு நாள் அலைஞ்சிருப்பாங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. 2011க்கு முன்னாடியே இந்த திமுக ஆட்சியில இந்த sivagami அம்மாவுக்கும் இந்த நிக்கிதா இருக்காங்கல்ல இவங்களுக்கும் திமுக ஆட்சியில எந்த அளவுக்கு ஒரு பவர் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த வழக்கு மூலமா நீங்க புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம், இந்த நிக்கிதா அவர்கள் வந்து இந்த நகை தொலைஞ்ச உடனே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, ஆனா அது ரிட்டர்ன் ஃபார்மேட்ல கொடுக்கல அப்படின்னு தானே இது வரைக்கும் செய்திகள் எல்லாமே பார்த்தோம். பட் உண்மை அது கிடையாதுங்க. கோயில்ல வந்து அந்த காரை எடுத்துட்டு போறாங்கல்ல, அப்போ அவங்க பார்க்கல. பேக்ல வந்து இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் படி சொல்றேன், அந்த பேக்ல வந்து நகை இருக்கா இல்லையா அப்படின்னு இவங்க பார்க்கல. திரும்ப இவங்க சொந்த ஊரான மதுரைக்கே போயிடுறாங்க. மதுரைக்கு போயிட்டு அங்கதான் இவங்க பாக்குறாங்களாம் பேக்ல வந்து நகை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அங்க நகை இல்லை. சோ அந்த அடிப்படையில அவங்க 100க்கு கால் பண்ணி இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்லப்படுது. இது எல்லாமே போலீஸ் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டோரி. எதுக்காக அப்படின்னா ஏன் இவங்க வந்து ரிட்டர்ன் ஃபார்மேட்ல அந்த வழக்க பதியல அப்படிங்கிறதுக்காக போலீஸ் சொன்ன காரணங்கள் எல்லாமே இதை மாதிரி அவங்க போயிட்டு அங்கிருந்து 100க்கு கால் பண்ணி இதை மாதிரி சொன்னாங்க, அதனாலதான் நாங்க வழக்கு பதிஞ்சோம் இப்படிங்கிற கதெல்லாம் போலீஸ் தரப்புல ஆரம்பத்துல சொல்லப்பட்டிருக்கு. பட் இப்போ என்ன உண்மை தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இவங்க இந்த நிக்கிதா இருக்காங்கல்ல, இவங்களுக்கும் மதுரையை சேர்ந்த மதுரையில போலீஸ் துறையில வந்து ஒரு உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய நபருக்கும் ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. சோ இவங்க மதுரைக்கு போனதுக்கு அப்புறம் நகை காணும் அப்படிங்கிறது அது உண்மையா என்னன்னு தெரியாது, அது இன்னும் கண்டுபிடிக்கப்படல, கூடிய விரைவில் தெரிய வந்துடும். பட் அங்க போயிட்டு ஒரு டிராமா என்ன அப்படின்னா, அந்த உயர் அதிகாரி வந்து காவல்துறையில உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய நபர் போன் பண்ணி இத மாதிரி நகையை காணும், எனக்கு தெரிஞ்சவங்க அங்க வந்துட்டு வந்தாங்க, தெரிஞ்சவங்கன்னா ரொம்ப க்ளோஸ் போல, அந்த அளவுக்கு க்ளோஸ் போல. ஸோ அங்க வந்துட்டு வந்தாங்க, நகையை காணும், உடனடியா கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது போடப்படுது. அதனாலதான் இந்த வழக்குல அந்த ரிட்டன் ஃபார்மட்ல இந்த கேஸ் பதியப்படாததுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நிக்கிதாவோ சிவகாமியோ வந்து நேரடியா அந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறதே கொடுக்கல. ஒரு வாய்மொழியா ஒரு அதிகாரி, உயர் அதிகாரி வந்து போன் போட்டு சொல்றதுனால தான் உடனடியா ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறது ஃபார்ம் பண்ணப்படுது. உடனடியா அஜித் கைது செய்யப்பட்டு அராஜகமாக, கைதுன்னே சொல்ல முடியாது, கடத்தப்பட்டு, காவல்துறையால கடத்தப்பட்டு அங்க இங்கேயும் வச்சு அடித்து கொல்லப்பட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. சோ இப்போ இந்த மாவட்ட நீதிபதி அவர்கள் வந்து இந்த வழக்கை எடுத்ததுக்கு அப்புறம் புதிய தகவல்கள் அப்படிங்கிறது ஒண்ணு ஒண்ணா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இதுல எனக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு நேத்தி தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்காங்க, பார்த்திருப்பீங்க. ஆனா திமுக எந்த வழக்கிலுமே சிபிஐ விசாரணையை ஒத்துக்கவே மாட்டாங்களே. ஏதாவது ஒரு வழக்குல உயர் நீதிமன்றமே உத்தரவு போடும், இந்த வழக்கை வந்து சிபிஐ எடுத்து விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க ஃபைட் பண்ணி போவாங்க. 50 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா ஒரு அட்வொகேட்டுக்கு கொடுத்து, ஒரு அப்பியருக்கு 50 லட்சம் 40 லட்சம் வாங்கக்கூடிய அட்வொகேட்டுக்கு கொடுத்து இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு ஃபைட் பண்ணி இதை சிபிஐ விசாரிக்க வேணாம், அதை நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமா நீங்க எந்த வழக்கை வேணாலும் எடுத்துக்கலாம். கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதி மரணமாக இருக்கட்டும், இல்ல அண்ணா நகர்ல ஒரு சிறுமி இறந்து போனாங்க, பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த வழக்கா இருக்கட்டும், இல்ல இந்த தண்ணீர் தொட்டியில மலம் கலந்த வழக்கு அப்படின்னு எந்த வழக்கை எடுத்துக்கிட்டாலுமே இவங்க போயிட்டு ஃபைட் பண்ணி எங்களுக்கு சிபிஐ வேணாம், நாங்க சிபிசிஐடி வச்சிருக்கோம், நாங்களே பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த வழக்குல எதுக்காகப்பா இவங்களா வந்து சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த லீகல் சம்பந்தமான விஷயங்களை ஸ்ட்ராங்கா இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட நம்ம விசாரிக்கிறப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்குல நீதிமன்றமே, இப்போ ஒரு நீதிபதி இந்த வழக்கெடுத்து விசாரிக்கட்டும் அப்படிங்கிறத நீதிமன்றம் தான் சொல்ல முடியும். சோ அந்த விஷயத்த நேற்று நீதிமன்றமே சொல்லிடுச்சு. ஒரு மாவட்ட நீதிபதி அப்படிங்கிறவங்களுக்கு சிபிசிஐடியை விடலாம் பவர் அதிகம். சோ அவங்க ஒரு நீதிபதியே இந்த வழக்கு எடுத்து விசாரிக்கிறதுனால இந்த வழக்குல சிபிசிஐடியை வச்சு ஏதாவது பொய் சொல்லி ஏதாவது மழுப்ப ட்ரை பண்ணா அது கண்டிப்பா அம்பலப்பட்டு போயிடும், வெளியில தெரிஞ்சிரும். சோ ஒரு நீதிபதி கிட்ட இதுக்கு முன்னாடி எந்த வழக்குலையும் இத மாதிரி விஷயத்துல வந்து நீதிபதி எடுத்து விசாரிக்கட்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொன்னது கிடையாது. நேத்தி உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து நீதிபதி எடுத்து விசாரிக்கட்டும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கு சிபிஐக்கு மாத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்பனா இந்த நேத்தி இந்த உத்தரவு வந்து நீதிமன்றத்திட்டேந்து வரல அப்படின்னா அந்த வழக்கு சிபிஐக்கு மாறி இருக்காது அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொல்றாங்க. அதை நம்ம திமுகவோட கடந்த காலங்கள்ல எடுத்து பாக்குறப்போ ஆமா அப்படிங்கிற விஷயம் தெரியுது. கிட்டத்தட்ட பயந்துட்டு சரி இதுக்கு மேல ஏதாவது நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த விசாரணையை நீதிபதியை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி எதுவும் பண்ண முடியாது அப்படி பண்ண முடியாது. சோ நம்ம ஏதாவது முயற்சி பண்ணி இன்னும் நம்ம அம்பலப்பட்டு போயிடுவோமோ அப்படிங்கிற அடிப்படையில தான் நேத்தி இந்த விசாரணை அப்படிங்கிறது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் நிறைய பேர் சொல்றாங்க. இது போக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து போயிட்டு அமைச்சர்லாம் போயிட்டு போன் போட்டு கொடுத்தது, அந்த அந்த இஷ்யூலாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு அதை பார்க்குறப்ப வெறுப்பா தான் இருந்தது. அதனால தான் அந்த ஃபோன் பண்ணி போட்டு அந்த பேசுனது அதெல்லாம் நான் வந்து வீடியோ போட வேணாம். என்ன டிராமா நடத்துறாங்க பார்ப்பா சாமி. இந்த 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 ஸ்டேஜ் நாடகத்தெல்லாம் வந்து எங்கேயாவது கிரவுண்ட்ல நடத்துனாங்கன்னா அவ்வளவு பெரிய கூட்டம் வரும். இல்ல ஏதாவது ரெட் ஜெயின்ல சொல்லி இவங்க ரிலீஸ் ஆகுது பண்ணியிருந்திருக்கலாம், அவ்வளவு கூட்டம் வருமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு பெரிய டிராமா அப்படிங்கிறது நடந்தது. பட் டிராமாவெல்லாம் தாண்டி எனக்கு இதுல இருந்த ஒரு சின்ன ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, எப்படியோ இவங்க வந்து இவங்க தப்புல இருந்து தப்பிப்பதற்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த குடும்பத்துக்கு பணம் அப்படிங்கிறத பணம் 50 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது போக இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த அஜித்குமாரோடைய தம்பி நவீன்குமாருக்கு அரசு வேலை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சோ அவங்க காரணத்தோட அவங்க தப்பிக்கிறதுக்காக தான் செய்யறாங்க. பட் இருந்தாலுமே அந்த குடும்பம் ஏதோ ஒரு வகையில இதனால ஒரு ஆறுதல் அப்படிங்கிறத அடையும் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்காக இந்த வழக்கை வந்து அப்படியே டைல்யூட் பண்ணிடணுமா, அப்படியே போயிடணுமா அப்படின்னா அதை நம்ம சொல்ல வரலங்க. அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டதுக்கு ஒரு சின்ன ஆதரவா இந்த விஷயம் அப்படிங்கிறது அரசு தரப்புல இருந்து நடந்திருக்கு. ஆனா சட்டத்தை மீறி செயல்பட்டதுக்கு இன்னும் திமிரோடு இருக்கக்கூடிய இதை மாதிரி செய்யலாம் அப்படிங்கிற இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பாடம் புகட்ட வழியில இதுல அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட வேண்டும். அந்த 5 பேர் மேல, காவலர்கள் 5 பேர் மேல வந்து கொலை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்களே. இதை தாண்டி யார் எந்த அதிகாரி தன்னுடைய சொந்த காரணத்துக்காக சுயப்பட்ட தனிப்பட்ட பழக்கம் அவங்க கூட இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய நகையை கண்டுபிடிக்கிறதுக்காக யார் அழுத்தம் கொடுத்தது, அந்த அதிகாரி யார்? இந்த மதுரையை சேர்ந்த உயர் அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க, அவங்க தலைமைச் செயலகத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அது என்ன லிங்க் அப்படிங்கிற விஷயத்த இப்போ நீதிபதி அவர்கள் விசாரணையில வெளியே கொண்டு வந்தா மட்டும்தான் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். நம்ம இந்த விசாரணை அப்படிங்கிறது மாவட்ட நீதிபதி அவர்கள் வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் வெளியாகும் அப்படின்னு தெரியல. இது சம்பந்தமான ஏதாவது முக்கியமான டெவலப்மெண்ட் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும், இந்த வழக்குல வந்து இவ்வளவு இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு முக்கியமான விஷயங்கள் ஏதாவது வெளியில தெரிய வந்தது அப்படின்னா நான் உங்க கூட வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணுவேன். நீங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதே மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.